Hello guys, welcome to my channel. இன்றைக்கி பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா, ஒரு சூப்பரான செம்மையான ஒரு ஆப் தான். இந்த ஆப் அப்படி என்ன அப்படின்னா, இந்த ஆப் வந்து நீங்கள் பர்சனலாக யூஸ் பண்ணிக்கக்கூடிய ஆப்பு. இந்த ஆப்பில் என்ன ஃபீச்சர்ஸ் அப்படி இருக்குது அப்படின்னா, மொபைல் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம் and DTH, electricity, all payments transaction எல்லாமே இதில் பண்ணிக்கலாம். மற்றதில் பண்ணுறதுக்கும் இதில் பண்ணுறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, மற்றதுலையும் பே பண்ணுவோம், பட் அதில் எந்த கேஷ்பேக் எதுவும் கிடைக்காது. இதில் உங்களுக்கு கன்ஃபார்ம் 100% உங்களுக்கு கேஷ்பேக் கிடைக்கும். அது எப்படி அப்படின்னா, கமிஷன் வைஸ் பர்சன்டேஜில் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதாவது நீங்கள் பர்சன்டேஜ் வைஸில் ஒவ்வொரு நெட்வொர்க்குக்கும் ஒவ்வொரு பர்சன்டேஜ் வைஸில் உங்களுக்கு கமிஷன் கொடுத்துருவாங்க. இது ஒரு கமிஷன் ஆப்பு. இந்த கமிஷன் எது வரைக்கும் கிடைக்கும் அப்படின்னா, லிமிட்லாம் கிடையாது. ஒவ்வொரு ரீசார்ஜுக்கும் உங்களுக்கு கமிஷன் வைஸ் கிடைக்கும். எவ்ரி ரீசார்ஜுக்கு இது வந்து ஒரு மல்டி பிஸ்னஸ் கூட வச்சுக்கலாம். எப்படி அப்படின்னா, இதில் நீங்கள் மொபைல் ரீசார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா, மற்ற ஜிபே ஃபோன்பேயில் ரீசார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ளஸ் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் ஆகுது. இதில் அந்த எக்ஸ்ட்ரா சார்ஜஸ்க்கு நமக்கு கிடையாது. அதுக்கு பதிலாக நமக்கு கமிஷனாகவே நமக்கு கொடுத்துட்றாங்க. அந்த மணியை நம்ம ஏர்ன் பண்ணிக்க முடியும். சரிங்களா? அந்த மணி நம்மளுடைய இந்த ட்ராட்கோ வாலெட்டில் கிரெடிட் ஆகிடும். இந்த வேலெட்டில் கிரெடிட் ஆனதுக்கப்புறம் அதை நம்ம மறுபடியும் க்ளைம் பண்ணிக்கலாம். மறுபடியும் எப்படின்னா, அனதர் ரீசார்ஜ் பண்ணும் பொழுது அந்த அமௌண்ட்டை நம்ம க்ளைம் பண்ணிவிட்டு மீதமுள்ள பேலன்ஸ் அமௌண்ட்டை மட்டும் நாம் பர்ச்சேஸ் பண்ணி அமௌண்ட் பே பண்ணிக்கலாம். இதில் எந்த வித சார்ஜஸும் கிடையாது. நீங்கள் இதில் recharge and electricity and DTH எந்த ஃபாஸ்டாக் எந்த ரீசார்ஜாக இருந்தாலும் நீங்கள் இதில் பண்ணிக்கலாம். எந்த சார்ஜஸும் நமக்கு கிடையாது. கமிஷன் வைஸில் நமக்கு பர்சன்டேஜில் நமக்கு ஒரு கமிஷன் கொடுத்துருவாங்க. அந்த கமிஷன் டீட்டெயில் வேணும் அப்படின்னா கீழே டெலிகிராம் சேனல் கொடுத்துருப்பாங்க. அந்த டெலிகிராம் சேனலில் எல்லாமே கைடு கொடுப்பாங்க. வேணுங்கிறவங்க அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ஆப்போட லிங்க் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அண்ட் வேறு எதுவும் முழு தகவல் வேணும் அப்படின்னா அந்த சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த ஜாப் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது கட்டாயம்லாம் கிடையாது. உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். எனக்கு தேவைப்பட்டது, பட் அதனால யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். ஆப் நல்லாவே நல்லா ஒர்க் ஆகிட்டு இருக்குது. தேவைப்பட்டால் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இதில் அமௌண்ட்டை பொறுத்தளவு ஒரு சில நேரம் நெட்வொர்க் ஸ்லோவாக இருந்தால் ஃபெயில்டு ஆயிடுச்சு அப்படின்னா இந்த டார்கோ வாலெட்டில் வந்து அமௌண்ட்டு கிரெடிட் ஆகிடும். தென் மறுபடியும் நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அந்த அமௌண்ட்டை நீங்கள் அதில் அப்ளை பண்ணி எடுத்து போடுவீங்க. அவ்வளோதான்.
இதில் லாஸ் ஆகிற வேலையே இல்லை. அதாவது இது ஒரு மணி அக்கௌண்ட் மாதிரி தான். இந்த வேலெட்டில் கிரெடிட் ஆகிடும். ஃபஸ்ட்டு நீங்கள் பே பண்ணுறது டேரெக்டாக நீங்கள் ஜிபேலேருந்தே டேரெக்டாக பே பண்ணுற மாதிரி உங்களுக்கு கொண்டு போயிடும். தென் சப்போஸ் ஃபெயில்டு ஆயிடுச்சு அப்படின்னா அந்த அமௌண்ட்டு இந்த ட்ராட்கோ வேலெட்டில் கிரெடிட் ஆயிரும். நீங்கள் மறுபடியும் ரீசார்ஜ் பண்ணும்பொழுது ட்ராட்கோ வேலெட்லேருந்தே அமௌண்ட் எடுத்துக்கோங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஆப் உங்களுக்கு யூஸ் ஆகும்னு நான் நினைக்கிறேன். அதாவது உங்களுக்கு உங்கள் ஃபேமிலியில் ரீசார்ஜ் பண்ணுற எல்லா ரீசார்ஜும் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கமிஷன் நீட்டாக கிடச்சிரும். அது இல்லாமல் நீங்கள் மற்றவங்களுக்கும் பண்ணி கொடுக்கலாம். அதனுடைய உங்களுடைய சுய விருப்பம், சரிங்களா? ஆனால் இதில் எந்த ஒரு சார்ஜஸும் கிடையாது. நமக்கு தான் கமிஷன் கிடைக்கும். தேவைப்பட்டால் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.